அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2024 மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பங்குதாரர்கள் வழி எதிர்பாரா வரவும் செலவும் திணறடிக்கும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பங்குதாரர்கள் வழி எதிர்பாரா வரவும் செலவும் திணறடிக்கும் அப்படிங்கிற அறிவுறுத்தலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சுக்கலாம், எதிர்பாராமல் வரவும் வரும் செலவும் வரும். பங்குதாரர்கள் வழியாக வர்றதால அவங்களோட இணைந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். அது என்ன சார் திணறடிக்கும் அப்படின்னு ஒரு வேர்டு போடுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு இருக்கும். உங்களால் முடியாமல் வேலை பார்ப்பீங்க, முடியாமல் கஷ்டப்பட்டு இது பண்ணுவீங்க. ஏன்னா ஜென்ம குரு இருக்கிறதால. ஏன் அந்த மாதிரி சொல்கிறேங்கிறத நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். உடம்பை பாதிக்கிற மாதிரி வீக்காக ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க, அதில் அலைச்சல் இருக்கும், செலவுங்கிறது சற்று அலைச்சலோடு கூட இருக்கும். அதனால தான் திணறடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கார். கிட்டத்தட்ட அவர் 2/6/2024 வரைக்குமே 12ஆம் இடம் இருப்பார். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல், அலைச்சல், சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா கூடவே ராகுவும் இருக்கிறார். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய சூழல்கள் வழியாலாம் ஒரு மாதிரி குழப்பம், சிக்கல்கள் வரதான் செய்யும். 2/6 வரைக்கும் ஒரு சற்று தூக்கம் இல்லாமல் அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். அதனால தான் திணறடிக்குங்கிற. அண்டு 2/6க்கு அப்புறம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் நல்ல ஆட்சியாக வருகிறார், அது சூப்பர்.
அது ஓரளவு திருப்தியை, ஓரளவு தன்னம்பிக்கையை நம்மளால் பார்த்துக்கலான்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். இருந்தாலும் அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துலேருந்து அப்படி ஒரு அலைச்சலை, மன உளைச்சலை கொடுத்து தூக்கம் இல்லாமல் பண்ண மாதிரியே 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் அப்படி பண்ணுவார். ஏன்னா குரு ஆக்சுவலாக 9, 12 குடையவன். ஆனால் 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். தன வருவாய் கிடைக்கும், பேரு புகழோடையே தன வருவாயை அவர் கொடுப்பார். இருந்தாலும் அவர் 12ஆம் இடத்ததிபதிங்கிறதால நேம் ஃபேம் வரும், தன வருவாய் வரும், ஆனால் அலைச்சலோடு தான் வரும். ஈஸியாக கிடச்சிடாது. அதில் கவனமாக இருக்கணும். அண்டு கூடவே யார் இருக்கா அப்படின்னா 2, 7 கூடைய அந்த சுக்கிரன், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன் அங்கே இருக்கான். அவன் தனித்து இல்லாமல் அஸ்தங்கதமாகி, that is உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சூரியனோட அந்த அஸ்தங்கதமாயிருக்கிறது ஓரளவு நன்மை. இருந்தாலும் என்னமோ பெரிய அளவுக்கு ஆஸ்பத்திரி செலவு இல்லைன்னா ரொம்ப நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியாதபடிலாம் அது மாதிரிலாம் தொல்லை இல்லாட்டியும் என்னமோ ஒரு எரிச்சல், ஒரு அன்ஈசினஸ், ஒரு முடியலையே. வெயில் காலம்னாலே அப்படி தான் இருக்கும். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளவங்களுக்கு இன்னும் சற்று அதிகமாக ஒரு புழுக்கமாக, டென்ஷனாக, என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு மாதிரி அன்ஈசினஸ் கொடுக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தில் சூரியனும் இருக்கிறார். அவன் பூர்வ புண்ணியாதிபதினாலும் பேச்சில் கொஞ்சம் உங்களை அறியாமல் கொஞ்சம் இந்த எரிச்சல் உணர்வோடு இருக்கிறப்ப அந்த எரிச்சல் உணர்வு தான். ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. உள்ளே நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் அதை வெளிப்படுத்துவீங்க. சற்று திமிரா அகங்காரமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் லக்னாதிபதியும் அதுவும் குறிப்பாக 2/6/2024 அன்று ஆட்சி வீட்டுக்கு வர்றதால அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அதே செவ்வாய் உங்கள் லக்னாதிபதி 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால திடீர்னு பேசிவிடுவீங்க, எதிர்பாராத விஷயங்களை பண்ணுவீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. 2ல் 3 கோள்கள் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது, பல வகையில் வருமானம் வர்றதுக்கு அது உதவி புரியும். ஆனால் நீங்கள் பரபர பரபரன்னு இருந்துக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி, அதனால தான் திணறடிக்கும் அப்படிங்கிற ஒரு வேர்டு போட்டேன். இப்படி அப்படியும் பெரியவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் பெரிய மனுஷன் மாதிரி ஓவராக ரியாக்ட் பண்ணி சூழலை கெடுத்துக்கிறது பார்ட்னர்ஸ்ட்டை. ஏன்னா குறிப்பாக பங்குதாரர்கள் வழியாக தான் வரவும் வர வேண்டியிருக்கு. நீங்கள் பொதுவிலேயே செவ்வாய்ங்கிறப்போ ஒரு மோடுமுட்டி கோள் அப்படிம்ப, வேகம் கோபம் உள்ளவர்கள், வேகம் கோபம், கோபம் வந்தாலே ஒரு அரை பைத்தியம்தான் அப்படின்ட்டு இருக்கேன். அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால நீங்கள் என்னதான் பேசக்கூடாது, கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும்னாலும் உங்களை அறியாமல் அந்த சுக்கிரன் வேறு ஆட்சியாக இருக்கிறதால அதற்கேற்றபடி சூழல், அதற்கேற்றபடி ஆட்கள் வந்து உங்களை தூண்டி விட்டுருவாங்க. அதனால் சிக்கல் வரும். அண்டு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுவும் பரபர பரபரன்னு ஆராய்ச்சி அந்த வேலைகளில் அப்படி ஒரு இதை கொடுப்பார். எப்படின்னா கேஷுவலாக இருக்க மாட்டீங்க. ஆராய்ச்சி, இது இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணலாம், அது அப்படி நடந்தால், அதாவது நடக்க போகிறது 1 2ன்னு ரெண்டு வகையில் யோசிச்சிங்கன்னா போதும். எஸ் ஆர் நோ, வெற்றியா தோல்வியா, அது மாதிரி சிம்பிளாக. அது இல்லாமல் இப்படி இருந்தால் என்ன அப்படி இருந்தால் என்னன்னு பல யோசனைகள் பண்ணி அதனால தான் திணறடிக்கும்ட்டேன். சும்மா இருக்க விடாது. அது அப்போ அந்த அந்த வெற்றி கிடைக்கும், இறுதி வெற்றி உண்டு. இந்த செவ்வாய் 6ல் இருக்கிறப்ப ஒரு இமாலய வெற்றி உண்டு. அதனால தான் எதிர்பாராத பணவரவு உண்டுன்ட்டேன். ஏன்னா இந்த கேதுங்கிறவர் செவ்வாயை போன்று, நிழல் செவ்வாய் அப்படிம்ப. அவரே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால பங்குதாரர்கள் வழியாக எதிர்பாராத வெற்றியும் தன வருவாயும் கண்டிப்பாக அவர் கொடுப்பார். அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி 11ஆம் இடத்துல இருக்க உங்களுடைய லக்னத்துக்கு 10 11 கூடிய அந்த சனி பகவானும் 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபங்கள் வரும். நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த 11ஆம் இடத்துல 11ஆம் இடம் இந்த உங்கள் ராசி வந்து சர ராசிங்கிறதால, அது பாதக ராசிங்கிறதால பேராசையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய லாப சிந்தனையோட பேராசையோடு செயல்பட்டால் அது பெரு நஷ்டமாக தான் போகும். இது எல்லோருக்கும் சொல்லக்கூடியது. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அடங்கி வாசிக்கணும். வர்றதை அக்செப்ட் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா அது நீங்கள் நினச்சதை விட பெரிய அளவுக்கு லாபங்களாக மாறும். அதே பேராசையாக அந்த சூழல்லாம் ஒரு பாசிட்டிவாக இருக்கிறப்ப சனி பகவான் அப்படி பண்ணி அறியாமையை கொடுப்பார். நல்ல சூழல் இருக்க, ஏ அப்பா சில லட்சங்கள் அப்படிங்கிறத சில கோடிகள்னு திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சில கோடிகள்னு நீங்கள் ஐடியா பண்ணுறத சில 100 கோடிகள் இல்லை சில 1000 கோடிகள்னு அப்படி பேராசைக்கு போகும். அது பெரிய நஷ்டமாக வந்துடும். ஓவராக என்ன பண்ணுவீங்க, கடனை வாங்கி விடுவீங்க, அகலக்கால் வச்சு தேவையில்லாத ரிஸ்க்கு, மற்றவங்களை நம்பி சிக்கலில் மாட்டினீங்கன்னா அது பாதகமாகத்தான் போகும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவும் அப்படி ஒரு மன உளைச்சலை கொடுப்பார். நிம்மதியே இருக்காது, தூக்கம் இருக்காது, வெட்டி செலவு, வீண் விரயம் வர்ற மாதிரி வரும். ஸோ வரமும் வரும் செலவும் வரும்னு அதனால தான் சொல்லியிருக்கேன். இந்த ராகுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் போன்று வேலை பார்ப்பார். அதனால் நீங்கள் வெட்டி அலைச்சல் பண்ணுறதுங்கிறது ஆக்சுவலாக மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு 10 11 கூடிய சனி பகவான் 11 ஆட்சியாக இருப்பதால் தொழில் வேலை ரீதியாக லாபம் கருதி தான் 10 ரூபா அட்டி அலைவீங்க. அது வெட்டி அலைச்சல் எப்படி வரும்னா, அந்த காரியம் ஒரு ட்ரிப்பு போகிறப்ப நடக்காது, வெட்டியாக போயிட்டு வருவீங்க, திரும்ப போய் அலைவீங்க. 4 வாட்டி அலைஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த காரியம் கிடைக்கும். அதெல்லாம் திணறடிக்கும்ல, என்னடான்னு ஒரு மூட் அவுட் ஆகும். அந்த புதன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 20 மே மாதம் 20/5/2024 அன்று உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். அவர் 3 6 கூடையவர். அவரும் உடம்பை பாதிக்கிற மாதிரி பண்ணுவார். 6ஆம் இடத்ததிபதிங்கிறதால, 3ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அதையும் இதையும் முயற்சி பண்ணி அப்படி செய்வோம் இப்படி செய்வோன்னு ஓடி ஆடி உழைக்கக்கூடிய தன்மையும் கொடுப்பார். அதனால் உடம்பு வீக்காகிறதும் வரும். அண்டு இந்த புதன் பார்த்தீங்கன்னா 31/5/2024, that is ஒரு 11 நாள் தான் உங்கள் லக்னத்தில் இருப்பார். அப்புறம் 2ஆம் இடம் வந்துடுவார். அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது. 2ஆம் இடத்துக்கு புதன் வர்றப்ப, that is 6ஆம் இடத்ததிபதி 2க்கு வர்றப்ப தொழில் வேலை ரீதியாக தன வருவாய் எல்லாம் பக்காவாக கொடுப்பார். புத்திசாலித்தனமாக பேசி இது பண்ணிடுவீங்க. ஏன்னா நிபுணத்துவ யோகம் வந்துடும். இப்போ சூரியன் இருக்கிறப்ப கொஞ்சம் வெடுக்கு கிடுக்குன்னு ஏற்கனவே கொஞ்சம் நீங்கள் மோடு முட்டி டென்ஷன் பார்ட்டி, இதில் சூரியன் சேர்றப்ப திமிரான பேச்சு வந்துடும். சொல்கிறது செய்ய ஊயிம்பிங்க. யார் என்ன கூட இருக்கிறவங்க, அன்பாக இருக்கிறவங்க, இல்லை அதிகாரத்தில் உள்ளவர்கள், உங்களை விட வயசில் பெரிய ஆள், அனுபவத்தில் பெரிய ஆள், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. தடார் புடார்னு பேசி சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பங்குதாரர்கள் வழியாக தான் நல்லதையும் கெட்டதையும் அனுபவிக்க போகிறீங்க. வரவும் செலவும் வரப்போகுதுன்னு இருக்கேன். அதனால் வரவு வர்றதை வாங்கிக்கங்க, செலவு அதே டயத்தில் பிரச்சனை மன உளைச்சல் வராதபடி பேச்சில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். இல்லாட்டி சிக்கலை ஏற்படுத்துங்கிறது புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு அபரிமிதமான தன வருவாய் கண்டிப்பாக வருங்க. பல வழியில் வரும், அதிர்ஷ்டமாக வரும். கூடவே செலவுகளும் வரும். உங்களுடைய மோடு முட்டி டென்ஷன், பதட்டமான ஆராய்ச்சித்தனமான உழைப்பால் முயற்சியால் இந்த மாதிரி சிக்கல் வரும். அதனால் செலவுனா உடம்பு பாதித்து செலவும் வரும், வெட்டி அலைச்சலாலேயும் செலவு வரும். இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றப்ப அதுக்கு செலவு, போக்குவரத்து செலவு, அதுக்கு சாப்பாடு, அது அந்த மாதிரி செலவுகளும் வரும். அது நீங்கள் ஒண்டி இல்லை, சூழலுக்கு ஏற்றபடி உங்கள் ஜாதக அமைப்பு தசாபுத்திப்படி கூட மற்றவங்களெல்லாம் அழைச்சிட்டு போனீங்கன்னா ஓவராக செலவாயிட்ருக்கும். அதனால் நல்ல தன வருவாயும் வரும், அதே டயத்தில் மன உளைச்சலை சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி செலவுகளும் வரும். அதனால் பங்குதாரர்கள் சூழல்கிட்ட ஒருவித சுமூக உணர்வு, ஒரு உறவை மேம்படுத்தி கொள்ளணுங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.